Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கல்யாண வீட்டு சாம்பார் வைக்க போகிறோம், கீரை வடை செய்ய போகிறோம், சம்மந்தி வைக்க போகிறோம், அதுக்கப்புறம் ரசம் வைக்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, கல்யாண வீட்டு வறுத்து அரைச்ச சாம்பார் தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை வடை சுட போகிறோம். அதுக்கப்புறம் மாங்காய் சம்மந்தி பண்ண போகிறோம். அப்புறம் ரசம் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், அரிசி கழுவி போட்டிருக்கேன், நல்லா மலர்ந்து வருது. இது வந்து நம்ம வறுக்க சாம்பாருக்கு பொடி வறுக்கணும்ல, அதுக்கு வாணலி வச்சுருக்கேன். இப்போ வந்து பருப்பு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கட்டி பூண்டை நான் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு கெட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 விசில் விட்டால் போதும். நான் ஊற வச்சிட்டேன் பருப்பு ஆல்ரெடி, அதனால் 2 விசில் போதும். இப்போ வந்து வாணலியில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் வறுத்து அரைக்கிற பவுட்ரு வந்து 2 தடவை சாம்பார் வச்சுக்கலாம். ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிட்ற மாரி அந்தமாரி தான். ஏன்னா கொஞ்சமாக மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ண முடியாது, அதனால் ஒரு 2 டைமுக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து துவரம்பருப்பு இது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. கடலப்பருப்பு 2 ஸ்பூன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், பாதி கடலப்பருப்பும் துவரம்பருப்பும் வறுத்த பிறகு ஒரு 3 ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரியணும் தனியா, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே ஒரு சின்ன ஸ்பூனில் சீரகம் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சின்ன ஸ்பூனில் சீரகம் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு கை கருவேப்பிலை, நீட்டு மிளகாய் ஒரு 8 மிளகாய் சேர்த்துருக்கேன். கொப்பரை தேங்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம நார்மல் தேங்காவையே ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த பவுட்ரு வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதே போல் உங்களுக்கு இது ஒரு 2 டைம் 3 டைம் கண்டிப்பாக இந்த சாம்பார் வச்சுக்கலாம். அந்த மாரி தான் நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஓகேவா? ஆற வச்சுட்டு நல்லா ஒரு 80% இதை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் இதை வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஃப்ரிட்ஜிலே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தேங்காய் போட்டிருக்கனால தான். தேங்காவை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மட்டும் பொடி பண்ணி வச்சேன்னா 3 மாதம் 4 மாதத்துக்கு கூட இருக்கும். நம்ம அதேமாரி கொப்பரை தேங்காய் போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சாதாரண தேங்காய் நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான் சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாமா? இப்போ சாம்பாருக்கு மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, ஃபஸ்ட்டு வடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போதும். சாதமும் வெந்துருச்சுன்ட்டு வடித்து விட்டுட்டோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். நம்ம வந்து காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய், கேரட்டு, ஒரு பாதி பீட்ரூட்டு, அப்புறம் கத்திரிக்காய் 2 கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். அப்புறம் மாங்காய் போட போகிறோம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும், ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பாதி ஹீட் ஆனோடனே அரை ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. நல்லா பொரியட்டும். கடுகு வந்து பொரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை.
நல்லா பச்சை மிளகாய் வந்து நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு 100 கிராமுக்கு மேலேயே நான் சின்ன வெங்காயம் நல்லா முழுசு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். இந்த சாம்பாருக்கு இந்த சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போடுறது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம அந்த வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த ரெண்டு தான் கல்யாண வீட்டு வறுத்த சாம்பார் சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஹோட்டலில் கூட நம்ம மதிய சாப்பாடு சாப்பிடும் போது வறுத்து அரைச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். அவங்களுக்கு வந்து சாம்பார் நிறைய வேணும்னா இந்த வறுத்து அரைச்சி நம்ம செய்யும் போது மணமும் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் சாப்பிட்ற மாரி இருந்ததுன்னா இந்தமாரி வறுத்து அரைக்கும் போது உங்களுக்கு இந்த சாம்பார் வந்து நிறைய கிடைக்கும். முக்கால்வாசி அதுக்காகவே வந்து கல்யாண வீட்டு சாம்பார் வந்து வறுத்து அரைப்பாங்க. ஒரு ஒருத்தவங்க புக் பண்ணும் போதே சொல்லிடுவாங்க, எங்களுக்கு இந்த சாம்பார் தான் வேணும், வறுத்து அரைச்ச சாம்பார் தான் வேணும், ப்ளைன் சாம்பார், காய் போட்டது வேண்டான்னுடுவாங்க. இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்து பரிமாறத்துக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 2 தக்காளி நல்லா பெரிய பெருசாகவே போட்டுக்கோங்க. எனக்கு எப்படி தெரியும்னா, எங்கள் அப்பா வந்து ஷூட்டிங்கில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தார். லாஸ்ட்டாக தான் வந்து கல்யாண வீட்டில் போய் வேலை இல்லாதப்ப வந்து கல்யாண வீட்டில் சமைப்பார். மளிகை சாமான்லாம் நான் தான் எழுதி கொடுப்பேன், காயிலேருந்து எல்லாமே. அதனால் எனக்கு தெரியும். இப்போ இந்த தக்காளி வந்து பாதி வதங்கினா போதும். முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க, அவரைக்காய் சேர்த்துக்கோங்க, பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. காய் வந்து நம்ம விருப்பம்தான், உருளைக்கிழங்கு கூட சேர்ப்பாங்க, நம்ம விருப்பம்தான். நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ பருப்பில் விசில் அடங்கிடுச்சு.
இங்கே பாருங்கள், சரியான பக்குவத்தில் வெந்திருக்கு. இதில் கொஞ்சம் பருப்பு மட்டும் எடுத்து வச்சு நம்ம அப்படியே தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா வந்து பருப்பு ரசம் வைக்க போகிறோம். ஒரு 2-3 பேர் வந்து நீங்கள் ஒவ்வொரு ரசத்தையும் தனியாக ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பருப்பு ரசம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம இன்றைக்கி பருப்பு தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் பருப்பு ரசமே ஃபஸ்ட்டு வச்சிடலாம். இப்போ வந்து காய் பாதி வதங்கியிருக்கும். ஒரு 2 கத்திரிக்காய் தான் நான் எடுத்திருக்கேன், நிறைய எடுக்கலை. ஓகேவா? மாங்காவும் பாதி, ஒரு மாங்காய் எடுத்து பாதி சம்மந்திக்கும் பாதி வந்து சாம்பாருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சின்ன பீட்ரூட் தான் எடுத்தோம். பாருங்க, இந்த சைஸ் பீட்ரூட்டில் நான் பாதி தான் போட்டேன், 4 துண்டு. அதுவே பாருங்கள், சாம்பாரோட கலரையே மாற்றிருச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த கேரட்டு பீட்ரூட்லாம் போடும்போது அந்த புளிப்புக்கு இனிப்பு சுவை கொடுக்குதுல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து சாதாரணமாக வறுத்து அரைக்காமல் பருப்பு தண்ணி ஊற்றி இந்த காயெல்லாம் போட்டு செஞ்சாவே ரொம்ப பிடிக்கும் கதம்ப சாம்பாருன்ட்டு. இதுவே சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் வந்து யார் யார் தொட்டுக்கெல்லாம் வச்சு ஒன்று ஊறுகாய், ஒன்று இந்த சம்மந்தி, சும்மா பச்சை மாங்காவை மிளகாத்தூள் உப்பு போட்டு அம்மியில் தட்டி தொட்டு சாப்பிடுவாங்க. இல்லையா இந்த காயவே ஒரு பக்கம் வாரி வச்சு கஞ்சி சாப்பிடுவாங்க. இப்போ தான் நம்ம தொட்டுக்க எல்லாம் எதிர்பார்க்குறோம். அப்போ உழைப்பு ஜாஸ்தி, சாப்பாடெல்லாம் வந்து சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. டிஃபன்லாம் வந்து அவங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா அவங்க செய்கிற வேலைங்களுக்கெல்லாம். இங்கே வந்து இப்போல்லாம் அப்படி கிடையாது, எல்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் பழைய இதுக்கு வந்து மாறிக்கிட்டு வராங்க. இப்போ வதங்கட்டும். மாங்காவெல்லாம் கட் பண்ணிவிட்டு சம்மந்திக்கு பிளேட்டில் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரேன். இப்போ வந்து காய் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கோம். காய் வந்து வெந்து வரணும்ல, அதுக்காக ஒரு சின்ன சொம்பு, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்ததுலேயே ஒரு 8 மிளகாய் போட்டு வறுத்துருக்கோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வெந்து வரட்டும்.
மூடி வச்சிடலாம். இப்போ மாங்காய் சம்மந்திக்கு ஒரு 5 மிளகாய் எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கேன். ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கை சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தேங்காய் பத்தை வைங்க, அப்போ தான் வந்து புளிப்புக்கு வந்து நல்லா பேலன்ஸ் கொடுக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை, ஓகேவா? அரை ஸ்பூன் சீரகம், தேவையான உப்பு. இதை கொர கொரன்னு 80% தான் அரைக்கணும், வழுவழுன்னு அரைக்கக்கூடாது. கொர கொரன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், சம்மந்தி அரைச்சாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது, மணமாகவும் இருக்குது. இது அப்படியே கஞ்சிக்கும் வச்சுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாம்பாரை பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு காயெல்லாம் வெந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், காய் வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ரசத்துக்கு நம்ம நிறுத்தி வச்சிடலாம். இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் சேர்க்கறதுனால எப்பயுமே வந்து உங்களுக்கே தெரியும், நான் வந்து புளி தண்ணி ஊற்ற மாட்டேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் சாம்பார் தான் வைக்கிறோம். இந்த போடுற மாங்காய் புளிப்பே வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய நீங்கள் புளி தண்ணி ஊற்றிட்டிங்க ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஒரு கிளாஸ் ஒலை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூடாக. நான் எப்பயுமே ஒரு ஒரு சொம்பு ஒலை தண்ணி எப்பயுமே சமைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவே எடுத்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருவேன். ஏன்னா தேவைப்பட்டால் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், இது போல் சாம்பாரை கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் நம்ம வறுத்து அரைச்சோம் பாருங்கள், அந்த பவுடரை போடணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா ட்ரையாக அரைச்சிருக்கேன். கொர கொரன்னு இருக்குது. இது எண்ணெய் ஊற்றிருக்கனால உங்களுக்கு அந்த கலர் வந்து இப்படி தெரியுது, ஓகேவா? இப்போ வந்து சாம்பார் வந்து மலரட்டும். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு பருப்பு ரசம் தான் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன தக்காளி, சின்ன பூண்டு ஒரு கட்டி எடுத்திருக்கேன், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான உப்பு, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
நம்ம ஆல்ரெடி வந்து பருப்புலேயே வேக வச்சுட்டோம், இருந்தாலும் நான் போட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, இதை வந்து 70% தான் கொர கொர கொரன்னு அரைக்கணும். ஓகேவா? பெரும்பாலும் வந்து நான் தக்காளியை வந்து பருப்புலேயே வேக வச்சுருவேன், அப்படியே ஊற்றிடுவேன். அதனால் தக்காளி சேர்க்க மாட்டேன். இப்போ பருப்பில் வேக வைக்காதனால நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 70% கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கிணத்துல நான் முக்கால் தான் வைக்க போகிறேன். ஒரு நாளைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு ரசம், அதுக்காக இவ்வளோ இப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன்னா இப்போ இதை அப்படியே சேர்த்துடலாம். இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பிக்கலாம். ஊற்றியாச்சா? பாருங்கள், தண்ணியாக கொஞ்சமாக புளி தண்ணி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பருப்பு ரசத்துக்கு என்ன பண்ணால் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக சர்க்கரை போட்டுக்கோங்க. தாளிப்பு வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் தாளித்து ஊற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லையா இப்படியே மலர விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ உங்களுக்கு நான் தாளிச்சே காட்டிடுறேன். இப்போ வாணலி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு மாங்காய் நல்லா பாதி வெந்துட்டுருக்கோம். சாம்பார் பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த பவுட்ரு இந்த சாம்பாருக்கு 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். பாருங்கள், இது 2 டைம், இன்னும் 2 டைமு நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை ஒரு 1/4 ஸ்பூன். சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த பவுட்ரு போட்டோன்னே லைட்டாக கொஞ்சம் திக்கு வரும் சாம்பார். ஏன்னா பருப்பெல்லாம் வந்து வறுத்து அரைச்சிருக்கனால கலரும் கொஞ்சம் மாறும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை மட்டும் 2 இனுக்கு தான் கொத்தமல்லி இருந்தது, அதை நான் சேர்த்துருக்கேன். சாம்பார் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக மணமாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு கிட்ட வச்சு சாம்பார் காட்டுறேன். சூப்பரான கல்யாண வீட்டு வறுத்து அரைச்ச சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரசத்தை தாளிச்சிக்கலாம். பருப்பு ரசத்துக்கு நெய் ஊற்றி தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக கடுகு பொரியட்டும். கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் பாருங்க, தக்காளி பூண்டு எல்லாத்தையும் மிளகு சீரகம் அதை இதில் போட்டுட்டு 2 வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பு தண்ணியும் கொஞ்சம் புளி தண்ணியும் ஊற்றி இறக்குனீங்கன்னா பருப்பு ரசம் ரெடி. இந்த தாளிப்பு வந்து உங்களுக்கோசம் தான் நான் போட்டிருக்கேன். நார்மலாக இதே வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் பெரும்பாலும் ரசத்தை தாளிக்கிறது இல்லை இப்போ. ஓகேவா? இப்போ இது லைட்டாக மலர்ந்து வரணும். கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி கிடையாது. இவ்வளோதான். இதுதான் பருப்பு ரசம். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயாச்சும் ஒரு நாள் தான் ரசம் தாளிப்பேன். பெரும்பாலும் இதே போல் கரைச்சி கரைச்சி, ஏன்னா எங்கள் அம்மா வந்து இப்படி தான் வைப்பாங்க, அவ்வளோவா தாளிக்க மாட்டாங்க ரசம். ஆனால் சூப்பராக இருக்கும் எல்லாமே. ரசம் பொறுத்த வரைக்கும் தக்காளியே இல்லாமல் கூட எங்கள் அம்மா ரசம் வைப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மலரட்டும். வடைக்கு கீரை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ வடைக்கு எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தான் மலரணும், ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. நீங்கள் செக் பண்ணுறதுனால உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை வடை சுட போகிறோம். அதுக்கு 200 கிராம் கடலப்பருப்பை நல்லா ஒரு 80% தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு பேஷனில் சேர்த்துக்கலாம், அகலமானதில். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை ஒரு 4 கைப்பிடியை சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பெருசு பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் உதிரும். எப்படியும் இதில் கொஞ்சம் உதிரதான் செய்யும், ஏன்னா கீரை பெருசாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தேவையான உப்பு, ஒரு கட்டி பூண்டு, ஒரு 3/4 ஸ்பூன் சோம்பு, அதை வந்து நான் கொர கொரன்னு இந்தமாரி அரைச்சிருக்கேன். அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், ஒரு கை கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் சிம்மில். நம்மளுக்கு இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை வந்து எல்லா இடத்துலையும் போகிற மாரி இருக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளாட்டாக நீங்கள் மெலிசாக தட்டுறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ நார்மலாக எப்பயுமே மசால் வடை சுடுவோம்ல, அதுமாரி தான் சுட போகிறேன். இப்போ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்தா நிற்கிதான்னு பாருங்கள். அப்படி இல்லையா ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீரை போடுறனால நம்மளுக்கு உதிர்ற மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டை மீடியம் சைஸு நம்மளுக்கு இப்படி பிடிச்சா நிற்கணும். இந்த பாருங்கள், நின்றுச்சுன்னா இப்படி நம்ம தட்டி போடும்போது கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு நல்லா உதிரும். அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. எண்ணெய் காயுது, ஈஸியாக போட்டுடலாம். அப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்சிட்டு காட்டட்டா? இப்போ பாதி மட்டும் பிடிச்சிருக்கேன். ஏன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக கையில் ஈரம் பண்ணிக்கோங்க. இது போல் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு கீரை வந்து லைட்டாக உதிரதாக செய்யும். உடனே ஆனால் திருப்பி விட்டுறாதீங்க. இப்போ ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், கலர் வந்து இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அதேமாரி வடைக்கு வந்து கொஞ்சம் நைஸாக அரைக்காதீங்க. கொஞ்சம் கொரகொரப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு எடுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. எடுத்துக்கலாமா?
நல்லா சூடாக சாப்பிடும் போது நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற உருண்டையும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த கீரையெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. ஏன்னா இன்னொரு தடவை நம்ம வடை தட்டி போடும் போது தீஞ்சு போயிடும். சூப்பராக வந்துருச்சு. கொஞ்சம் அழுத்துனா மாரி கையை ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி இப்படி போட்டிங்கன்னா உதிராது உங்களுக்கு. ரொம்ப இது பண்ணிங்கன்னா, ஏன்னா நான் தண்ணி ஊற்றலை, தண்ணி வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் ஃப்ளாட்டாக போடுற மாரி இருந்தால் தெளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடையெல்லாம் சுட்டுட்டு உங்களுக்கு நான் சமைச்சதை பிளேட்டில் வச்சு காட்டுட்டா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.